ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், மீன் பாட்டி க்ளீன் பண்ணி கொடுத்தாலும் அந்த சைடில் உள்ளது உள்ளே இருக்கிற கருப்பு கலர் இதெல்லாம் எடுக்க மாட்டாங்க. பாட்டிக்கு டைம் ஆயிடுச்சு பாவம், அவங்க இன்னும் 4 தெருவு போனால் தான் அவங்களால விற்க முடியும்னு. பரவாயில்லம்மா, அதெல்லாம் நானே எடுத்து க்ளீன் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு டைம் ஆயிடுச்சு, நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னேன். ஏன்னா இன்னுமே பாதி மீன் வச்சுருந்தாங்க பாட்டி, அதெல்லாம் விற்றுட்டு அவங்க வீடு போகணும்ல பாவம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டுட்டேன். இதெல்லாம் நம்மளே க்ளீன் பண்ணிக்கலாம், இதெல்லாம் நமக்கு தெரியும்ல. இருந்தாலும் கொஞ்சம் உடம்பு சரியில்லை தான், இந்த அளவுக்கு பாட்டி க்ளீன் பண்ணி கொடுத்ததே போதும்னு சொல்லிட்டு நான் 2-3 தண்ணியில் இதையும் தேய்ச்சி கழுவி எடுத்துட்டேன். எடுத்துட்டேன்னா நம்ம மசாலா பொடி போட்டு பொரிக்கிறதுக்கு தேவையானதை கீறி வச்சுக்கலாம். அதாவது குழம்புக்கு வந்து அப்படியே போட்டுடலாம், கீரை வேண்டாம். ஆனால் பொரிக்கிறதுக்கு கீறித்தான் ஆகணும். அதனால் நான் ஃபுல்லாக உள்ளெல்லாம் தேய்ச்சி கழுவி எடுத்துட்டேன். என்ன தான் நான் மீன் சாப்பிட்டாலும் சாப்பிடாட்டாலும் நான் வந்து அதெல்லாம் க்ளீன் பண்ண கற்றுக்கிட்டேன். பாருங்கள், இப்படி சிசரில் அறுத்து போட்டோம் அப்படின்னா மசாலா தடவி வச்சா உள்ளே நல்லா போயிடும். அப்புறம் வந்து மீன் பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மசாலாலாம் உள்ளே போகும், குழந்தைங்க நல்லா சாப்பிடும். இந்த மீன் சாப்பிட்டா நல்லது, மத்தி மீன் உடம்புக்கு. இந்த பாருங்கள், மசாலா பொடி போட்டு பெரட்டி வச்சுட்டா பொரிச்சுக்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பையன் சொல்கிறான் பாய்.